யமுனையில் கரகர பிரியையாய் நீ வந்தால் மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன். என்றென்றும் உன் காதல் சங்கீதச் சாரலில் நீராடி என் வாழ்வை கழித்திருப்பேன். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து துதுவிடுத்தாள். கணபதியே கருணாநிதியே என்னை கடை கண் காத்தருளே.
பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்டு விரும்புமா, தாலாட்டு மடியில் வச்ச தாலாட்டு, எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். நான் பாடின இந்த முதல் மரியாதை பாடலுக்கும் இன்றைய எபிசோடுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குங்க. அது என்ன? அது குறித்த விளக்கங்கள் சொல்வதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு அற்புதமான பின்னணி பாடகர் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சரண்யா மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஃபைன்.
எஸ் டாக்டர், முதல் மரியாதையில பூங்காத்து திரும்புமா அப்படிங்கிற ஒரு பாட்டோட நிகழ்ச்சி துவங்கி இருக்கோம். அதுக்கும் இன்றைய எபிசோடுக்கும் ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னன்னு நீங்க சொல்லுங்க டாக்டர்.
பூங்காற்று திரும்ப சரண்யா மேடம் பாடின பாடல் கரகர பிரியா என்ற ராகத்தில் அமைந்தது. கரெக்டா?
Yes doctor.
Karahara Priya 22வது மேளம். ஒரு அருமையான மகிழ்ச்சியான மங்களகரமான ஒரு ராகம். கரகர பிரியானாலே ஹாப்பினஸ் தான். இதுக்கு வேற எந்த விதமான எமோஷன்ஸும் கொடுக்க முடியாது. ஒன்லி ஹாப்பினஸ், ஒரு ஜாலியான ராகம் அப்படி சொல்லலாம். கரகர பிரியா இதோட ஆரோகண அவரோட முதல்ல பார்ப்போம்.
Yes doctor.
இது தாய் ராகம். தாய் ராகம்னா சப்தஸ்வரங்கள். ச ரி க ம ப த நீ சா நீ த ப ம க ரி.
சம்பூர்ண ராகம்.
சம்பூர்ண ராகம். இதில் நாதஸ்வரத்துக்கு ஏற்ற ஒரு, அந்த வாத்தியத்துக்கு ஏற்ற ஒரு ராகம் அது. அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். கல்யாணங்கள்லாம் அதை வாசிக்கும் போது அவ்வளோ மங்களகரமாக கழகற்ற ஒரு ராகம். அதில் வெரைட்டிஸும் நிறைய கொடுக்கலாம். ஏன்னா சம்பூர்ண ராகம்ங்கிறதுனால சப்தஸ்வரங்கள் இருக்கிறனால எவ்வளோ வெரைட்டிஸ் வேணாலும் நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே போகலாம். சரிகம பதனி நீத பமதா பம பமகரி ரிகம பதனி த பம பதனி சா நீ த ப ம ப த ம க ம க ரி சா. நீங்க விருப்பப்படுற சா.
அதுல லேண்ட் ஆனாதான் டாக்டர் ஒரு அழகே இருக்கு, ஒரு பூரணத்துவம் அப்படிங்கிறது கிடைக்கிறது.
ஆதார ஸ்ருதி இல்லையா, ஆதார சட்ஜமம், பேஸ் சட்ஜமம் தான் உங்களுக்கு ஃபவுண்டேஷன். அது முடிச்சா தான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு பூரணத்துவம்.
Yes doctor. So கரஹர பிரியால வந்து என்ன பாடல் முதல் பாடலா நீங்க எங்களுக்காக பாட போறீங்க டாக்டர்?
ஒரு அருமையான டிவோஷனல் பாடலோடு தொடங்குவோம். யமுனையில் கரகர பிரியையாயினி வந்தால் மணிவண்ணனே மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன், என்றென்றும் உன் காதல் சங்கீத சாரலில் நீராடி என் வாழ்வை கழித்திருப்பேன் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு பாடல். யமுனையில் கரகர பிரியையாய் நீ வந்தால் மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன். யமுனையில் கரகர பிரியையாய் நீ வந்தால் மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன். என்றென்றும் உன் காதல் சங்கீதச் சாரலில் நீராடி என் வாழ்வை கழித்திருப்பேன். என்றென்றும் உன் காதல் சங்கீதச் சாரலில் நீராடி என் வாழ்வை கழித்திருப்பேன். யமுனையில் கரகர பிரியையாய் நீ வந்தால் மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன். ஏன் ஏதோ குல காம்போதி நான் என்பதா, யாதவன் குழலோசை என்னை தந்ததா, குழலோசைக்கும் என் குரலோசைக்கும் இடையினில் இடைவெளி இருக்கின்றதா, குழலோசைக்கும் என் குரலோசைக்கும் இடையினில் இடைவெளி இருக்கின்றதா, குருவாயூரப்பனின் வரம் என்பதா, யமுனையில் கரகர பிரியையாய் நீ வந்தால் மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன். என்றென்றும் உன் காதல் சங்கீதச் சாரலில் நீராடி என் வாழ்வை கழித்திருப்பேன். யமுனையில் கரகர பிரியையாய் நீ வந்தால் மணிவண்ணனே உன்னை அணிந்திருப்பேன்.
இப்படி ஒரு அழகான பாடல்.
ஆஹா, Excellent doctor. இது யார் எழுதின பாட்டு?
கவிஞர் காதல்மதி அவர்கள் அந்த கிருஷ்ணலீலான்னு ஒரு ஆல்பத்தில் ஏற்கனவே நிறைய பாட உருப்படியாக அந்த ஆல்பத்தில் வந்த இது பாடல் அவர் தான் எழுதினது.
சொல்லியிருக்கீங்க. எஸ்,
வேற யார்? ஜேசுதாஸ் சார் பாடின பாடல்.
யேசுதாஸ் ஐயா.
ரொம்ப அழகாக பாடியிருப்பார். ரொம்ப அழகாக அப்படி உருக்கமாக, குருவாயூரப்பனின் வரம் என்பதா யமுனையில் கரஹர கரஹர பிரியையாய் நீ வந்தால், அப்படியே சொட்டும் கரகர பிரியா.
ஆஹா,
அதே மாதிரி குழலோசைக்கும் என் குரலோசைக்கும் இடையினில் இடைவெளி இருக்கின்றதா குருவாயூரப்பனின் வரம் என்பதா, அப்படியே சொட்டும் அப்படியே அந்த கரகரப்பிரியா.
ஆமா டாக்டர். யார் சொன்னது இறைவன் வர மாட்டான் என்று? அவனோடு ஒன்றிட கலந்து பார் அப்படின்னு சொல்வாங்க. அதான் குழலோசைக்கும் என் குரலோசைக்கும் இடைவெளி அப்படிங்கிறது வந்து அழகான ஒரு வரிகள் டாக்டர்.
குரலோசைக்கும் இருக்கின்றது
நிஜமாவே வரம் என்பதா?
குருவாயூர் அப்பனின் வரம் என்பதா, ரொம்ப அழகாக இருக்கும்.
Excellent doctor.
அதே மாதிரி சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்களே.
மீண்டும் ஒரு முறை கரஹர் பிரியாவுடைய ஸ்வரங்கள் சொல்ல வந்தேன்.
ஷூர். சரிகம பதனி சானிதப மபத மக மக ரி ரிகம பதனி தப மபத ப மபத மத ப ம ப மக மக ரி. இதில் நிறைய பாடிட்டே போகலாம். அவ்வளோ ஸ்கோப் கரகர பிரியா ராக தெய்வதை அவ்வளோ ஸ்கோப் நம்ம கொடுத்துருக்காங்க. ரீக ரிக மப ரிக மபத க க மபத நீ த ப ம க ம க ரி ரிக ரிக ம ரிக ம பத நீ த ப ம பத நீ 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 த ப ம ப த ம ப ம க ரி மப்ப ம க ரி ச. இப்போ நான் வந்து கிளைடாக பண்ணேன், பிளெயினாகவும் பண்ணலாம். மப்ப ம க ரி ச ரிக ம ப ம க ரி ச ரிக ம ப த நீ த ப ம க ரி ச ரிக ரி ரிக ரிக ரி ரிக ரி ம க ம ரிக ச ரி நீ ச நீ க ரி ச ரி ச ரி க ம ப ம க ம ப ம க ரி ரி க ம ப த நீ ப த நி சா நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம க ரி ச ம க ரி ச க ரி ச ரி நீ த நீ சா.
அந்த ஃபினிஷிங் நோட்டே அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர், நிஜமா.
ரொம்ப அப்படி இழையோணும். கரகர பிரியாக்குன்னு ஒரு தனி ஒரு அழகு. அதை வந்து ஒவ்வொரு பாட்டுலேயும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் ஒரு விருத்தம் ஒன்று இருக்குது, அதை பாண்டா அப்படியே அதில் ஃபுல் அப்படியே கம்ப்ளீட் கரகர பிரியாவோட சாயல் அப்படி அதை பாடிட்டு திரை இசையில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் KV Mahadevan ஐயா, விஸ்வநாத ராமமூர்த்தி ஐயா, இளையராஜா சார், இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு விதமாக கரகர பிரியாவை கையாண்டிருக்காங்க.
எஸ் டாக்டர்,
அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம்.
நிச்சயமா டாக்டர்.
இப்போ பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். இதான் அந்த ஜீவப்படி. நான் தருவேன். பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே. கமகம வரும் அது.
ஆ.
கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஆஹா.
இப்படி ஒரு விருத்தம் முடிச்சு கணபதி மேலே அழகா ஒரு பாடல் பாபநாசம் சிவனையா அவர்கள் இயற்றியது, கரகரப்பிரியா.
எங்களுக்காக டாக்டர்.
நாலு. கணபதியே கருணாநிதியே என்னை கடை கண் காத்தருளே. மகா கணபதியே கருணாநிதியே என்னை கடை கண் காத்தருளே. ஸ்ரீ மகா கணபதியே கருணாநிதியே என்னை கடை கண் காத்தருளே. ஸ்ரீ மகா கணபதியே கருணாநிதியே. ஏ ஏ இப்படி ஒரு கீர்த்தனை ரொம்ப அழகாக இருக்கும்.
அப்பா, பிரமாதம் டாக்டர், பிரமாதம்.
நிறைய பாடு. சரிகம பத நீ நீ, அந்த நீ ஜீவஸ்வரம். சரிகம பத நீ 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 தப ம பத நி தானி பத மா பத நி மா பத கம ப ரி கம சரி க நீ சரிகா காவும் கமகத்தோட வரும்போது அது ஒரு ஜீவஸ்வரம். சரிகா ம க ரி ரி க ம க ரி ரி க ம ப ம க ரி ரி க ம ப த நீ த ப ம ப த ம ப த க ம ப த நீ த ப ம க ம க ரி. என்ன அழகு பார்த்தீங்களா?
ஆஹா, அழகு டாக்டர்.
அதாவது ஒரு தாமரை இலை, அந்த இதழ் அப்படியே மூடி மூடி வர மாதிரி ரிகம பத நீ த ப ம ப த ம க ம க ரி ம க ரி நீ த ப ம க ம ப த நீ ப த ம ப ம த ம ப ம க ரி. நிறைய பாடிட்டு போகலாம்.
நீயும் காவும் தான் அந்த ராகத்தோடைய ஜீவன் இல்லையா?
ஆமாம், ஜீவன். ஆமாம், தம் தனி தனி நீ நீ தனி தனி தனி, அந்த தா நீ சேர்ந்து சேர்ந்து வரும்போது ஒரு கம தனி நீ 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 தனி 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 த ப ம ப த ம ரி க ம ப த நீ த ப ம ரி க ம ரி க ம ச ரி க ம த நி ச ரி க ம ம த நி ச ரி க ம ப த நி ச ரி க ம ப த நி த ம ப த ப க ம ப ம ரி க ம க ச ரி க ரி சகரி ரி ம க க ப ம ம த ப ப நி த த ச நி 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 ச ச த நி நி ப த த ம ப ப க ம ம ரி க க ச ரி நி நி ச.
Excellent doctor.
அதெல்லாம் வரப்போகுது, நான் சொல்ல போகிறேன்.
Excellent doctor, excellent.
சம்மகரி ரி ப ம க க த ப ம ம நி த ப ப ச நி த த ரி ச நி நி க ரி ச ச ப த நி நி ம ப த த க ம ப ப ரி க ம ம ச ரி க க நி ச ரி ரி த நி ச. இதில் கிளைடுக்கும் இதுக்கு ஸ்கோப் இருக்குது. சில ராகங்களில் கிளைட்ஸ் கொடுக்காம பாடினா தான் கரெக்டாக பிரயோகம் வரும்.
Yes doctor.
பட் இதில் கிளைடும் கொடுக்கலாம், கமகங்களும் அங்கங்கே லைட்டாக கொடுக்கலாம். கொடுத்து பாடும்போது அந்த பிரயோகங்களும் கரெக்டாக வந்து உட்காரும்.
Yes doctor.
ச பத நி நி ம ப த த க ம ப அப்படின்னு பாடலாம். ச பத நி நி ம ப த த க ம ப ப ரி க ம ம ச ரி க க நி ச ரி ரி த நி ச ச ம க ரி ரி ப ம க க த ப ம ம நி த ப ப ச நி த த ரி ச நி நி ஆ ரி ச ச ப த நி நி ம ப த த க ம ப ப ரி க ம ம ச ரி க க நி ச ரி ரி த நி ச ச. ஏன்னா கமகங்கள் கொடுக்கும்போது கூட அனுஸ்வரங்கள் வராது கரகர பிரியால.
Yes doctor.
அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நிறைய
அதாவது ஒரு குழந்தை மாதிரி நம்ம யாரை எப்படி தூக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது வந்து ரியாக்ட் பண்ணும்.
எக்ஸாக்ட்லி எடுப்பார் கைப்பிள்ளை.
எக்ஸாக்ட்லி அதே தான் அந்த கரஹரப்பிரியா.
ஆமாம்,
ரொம்ப அழகா விளக்கமா சொன்னீங்க டாக்டர். இப்போ கரஹரப்பிரியா ராகத்தில் அமைந்த திரை இசை பாடலுக்குள்ள நம்ம அப்படியே ஸ்லோவா பயணிப்போம் டாக்டர்.
திரையிசை கண்டிப்பாக போகலாம். நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி கரகர பிரியானாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், பாசிட்டிவிட்டி. இதோடைய ஃபீலே இதான், இன்ஹரண்ட் ஃபீல். ஒரு அவ்வளோ ஒரு வைப்ரண்ட்டான ஒரு ராகம் அது. இதை கேட்டாலே ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மங்களம், ஒரு சுபம், எனர்ஜி, டெஃபினெட்லி ஒரு எனர்ஜி.
ஒரு எனர்ஜி.
ரொம்ப அழகான ஒரு இதில் திரையிசை பாடல் பார்க்கும்போது நிறைய சொல்லலாம். கல்ட் கிளாசிக் பாடல்களில் ஆரம்பிக்கிறேன். திரையிசை பாடல்களை பொறுத்த வரைக்கும் கரகர பிரியாவில் எம்.எஸ். விஸ்வநாதன் ஐயா, ராமமூர்த்தி ஐயா கையாண்ட மாதிரி யாருமே கையாளல.
அவ்வளவு அழகாக வந்து கரகரப்பிரியா ரொம்ப அழகாக ரெண்டு அருமையான பாடல், மக்களுக்கு தெரிஞ்ச பாடல் தான் இருந்தாலும் அதை பாடுறேன்.
Yes doctor, நிச்சயமா.
இதை பாடாமல் விடக்கூடாது. முதல்ல மாதவி பொன்மையிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். இது அக்மார் கரகரப்பிரியா.
கரஹரப்பிரியா.
இந்த பிடிகள்லாம் அப்படியே கீர்த்தனைகளில் உள்ள பிடிகள் அப்படியே பாடாந்தர அழுத்தமான பிடிகள்.
அழுத்தமான பிடிகள்.
மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். டிஎம்எஸ் ஐயாவை தவிர்த்து யார் இப்படி பாட முடியும்? மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். காதல் மழை பொழியும் கார்முகிலாய், காதல் மழை பொழியும் கார்முகிலாய், காதல் மழை பொழியும் கார்முகிலாய், இவள் காதலன் நான் இருக்க பேரெழிலாய். என்ன ஒரு கணம் பாருங்க, என்ன ஒரு டெப்த் பாருங்க. காதல் மழை பொழியும் கார்முகிலாய், இவள் காதலன் நான் இருக்க பேரெழிலாய், இங்கே மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள்.
ரொம்ப குவிக் பிரிகா இல்லையா டாக்டர்?
குயிக் பிருகா, அழுத்தமான பிருகா, அப்படியே சிக்னேச்சர் ஸ்டாம்ப் அடிச்ச மாதிரி.
ஸ்பஷ்டமா அப்படியே.
இதுல என்ன பியூட்டினா, இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா எடுத்த உடனே கம்பீரமா டிஎம்எஸ் மாதவி பொன் ஸ்ட்ரைட் காரி ச ச ச ச சனி மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள் தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தரரரி. அந்த சங்கதிகள் பிரயோகம் பாருங்க. செகண்ட் டைம் மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள். காதல் மழை பொழியும் கார்முகிலாய், காதல் கம்ப்ளீட்னஸ், கார்முகிலாய் காதல் மழை பொழியும் கார்முகிலாய், இவள் காதலன் நான் இருக்க பேரெழிலாய், இங்கே மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ணமையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள்.
என்ன ஒரு எக்ஸ்பிரஷன்.
அழகு டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு கரகரப்பிரியா.
ஆமாம்,
இதை டீகோட் பண்ணி ட்ரை பண்ணலாமா?
டீகோடு முன்னாடி இந்த பாடலை ஒரு முழுமையாக பாடினேன், அதனால தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக பாடினேன்.
ஆ, முழுமையா பாடிட்டோம்.
ஏன்னா அந்த பிடிகளை இதில் வந்து டீகோடை விட அந்த பிடிகள், அந்த கரகர பிரியாவில் உள்ள பிடிகள், அந்த சஞ்சாரங்கள்லாம் எப்படி இசையமைப்பாளர்கள் the great Viswanath ஐயா, ராமமூர்த்தி ஐயா என்ன அழகாக பிரயோகப்படுத்தியிருக்காங்க.
Yes,
அதாவது எந்த விதத்துலேயும் இந்த பாடல்கள் கீர்த்தனைக்கு குறைஞ்சதில்லை. அப்படி சொல்லப்போனால் மாதவி பொன்மையிலால மகாராஜன் உலகை ஆளலாம், அந்த ரெண்டுமே எக்ஸ்ட்ராடினரி கம்போசிஷன். கரகர பிரியால Weightage, அப்படி ஒரு டெப்த்து குறையாத ஒரு கம்போசிஷன்.
weightage.
திரையிசை வரலாற்றிலேயே கரகர பிரியால ஒரு அருமையான ரெண்டு முத்து முத்தான பாடல். இது ரெண்டு தான் முதல் ஃபர்ஸ்ட் ரேங்க் வகிக்குது. அதை அடித்து நான் ஆணித்தரமாக சொல்லுவேன்.
Yes doctor, yes doctor,
ஏன்னா என்ன ஒரு பிரயோகம், என்ன ஒரு அந்த வெயிட், அந்த கரகர பிரியாக்கே உண்டான வெயிட் குறையாமல் பண்ணியிருக்காரு. இதில் ஸ்வரங்களை பற்றி சொல்ல, டீகோடு ஒரு பக்கம் இருக்கிறத விட இந்த ஸ்வரங்கள் இதில் கற்பனா ஸ்வரம் பண்ணியிருப்பார்.
okay, yes doctor,
அதில் ஒரு சின்ன பிரயோகம் நான் பார்த்தேன். அந்த பிரயோகத்தை மக்களுக்கு நான் ஷேர் பண்ணி ஆகணும்.
yes doctor.
சரி ரிகமணி நிச சரி கதா தனி நி சரி பாதமா பம கரிசா அப்படின்னு ஒன்று வரும். அந்த பிரயோகம் பாருங்க. சரி ரிகமணி நிச சரி கதா தனி நிச பாதமா பமகரிச மாதவி பொன்மயிலாள்.
Aha,
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கிளைடு கொடுத்தா கூட அனுசுரங்கள் வராது. சரி ரிகம நீ நிச சரி கதா அப்படின்னு பாடலாம்.
ah,
சரி ரிகமணி நிச சரி கதா தனி நிச பாதமா பமகரிச மாதவி பொன்மயிலாள். இப்போ ஒரு சின்ன கற்பனை சுரங்கள் பாடிட்டு ஒரு சஞ்சாரம் பண்ணிட்டோம்னா மக்கள் இன்னும் பிரிட்ஜ் பண்ணிக்குவாங்க இந்த வரக்கூடிய பாடல்களை.
yes doctor, yes doctor.
தானி த பமகரி சரி கம பதனி த பமா பதனி த தானி த தனி தனி நி தனி நி பத த பத த ம ப நி த ப ம பத நீ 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 த ப ம பத நி த. இப்போ நான் நாதஸ்வர பிடிகள்லாம் மைண்டில் வச்சிருப்பாரு. தனி தனி த ப ம பத நீ த ப ம ப நி த நி த ப ம ம நி த நி த ப ம கரி ச கரி ரி ம க க ப ம ம த ப ச கரி ம க ப ம த ப நி த ச சதனி பத ம ப க ம ரி க ச ச க ரி ரி ம க க ப ம ம த ப ப நி த தச நி நி ரி சரி நி ச தனி பத ம ப ம ப த நி மாதவி பொன்மயிலாள்.
Aha,
தானி த ப ம ப த நி த நீ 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 த ப ம ப த நீ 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 த ப ம ப நி த ப நி த ம ப த நி த மா ப த நி த க ம ப த நி த ரி க ம ப த நி த ச ரி க ம ப த நி த த நி ச ப த நி ச ரி க ம ப த நி ச ச ரி க ம ப த நி ச ரி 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 க ம ப த நி ச ரி க க ம ப த நி ச ரி க ம ரி க ச ரி நி ச த நி ச க ரி ச நி த ப ம ப த நி மாதவி பொன்மயிலாள். பப்பத ப ப த த ப ம ப த த ப ம ப ம த ப ம ப த நீ த ப ம க ப த த ப ம ப ப ம ம ப ப ம ப ப ம த த ப த த ம ப ம த ப த ம நி த நி ப த ம ப ம ப த நி த ப ம ப த நி த ப ம க ம க ரி ப ம க ரி நீ த ப ம க ரி சகரி ம க ப ம த ப நீ த ப ம க ரி சகரி ரி ம க க ப ம ம த ப ப நி த த நி ப த ப ப ம ப த நி ம ப த நி சரி நி மாதவி பொன்மயிலாள் தனி சபா பத நி சமா மா பத நி ச க க ம பத நி ச ரி ரி க ம பத நி ச நீ த ப ம க ரி ச சகரி க ம பத நி மா மா பத நி சரி நி மாதவி பொன்மயிலாள்.
ஆஹா,
இப்படி பாடிட்டே போகலாம் நிறைய.
அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். நிஜமா நீங்க பாடும்போது ஸ்வரங்கள்லாம் கேட்கும் போதே அவ்வளோ அப்படியே லட்டு லட்டா இருக்கு டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமாம், இது எப்படின்னா இந்த ராகம் யார் பாடினாலும் ஒரு கல்யாணத்தில் முகூர்த்தத்தில் நாதஸ்வரம் வாசிக்கும் போது என்ன பாவம் கிடைக்குமோ அது இந்த ராகத்தில் வரும். ஒரு மங்களகரமான ராகம்.
மங்களம்.
என்ன எனர்ஜி பார்த்தீங்களா? நீதப நீதப மபத நீதப மா பத நிதானி பத மனிதானி பத க நிதானி ரீ நிதானி ச நித நீதப ம ப பத நித ம பத ப க ம ப ம ரி க ம க சரி க ரி ரி சரி ச ச ம க ம ரி க சரி ச க ரி க சரி க ம ரி ப ம ப க ம ரி க ரி ம க ம ரி க ம ப க த ப த ம ப க ம க ப ம ப க ம ப த ம நி த நி ப த ம ப ம த ப த ம ப த நி ப ச நி ச த நி ப த ப நி த நி ப த நி ச த ப த ப நி த ச நி ச த நி த ச நி த ப நி ம ப ம த ப நி த நி ப த ப நி த ப ம த க ம க ப ம த ப த ம ப ம த ப ம க ப ரி க ரி ம க ப ம ப க ம க ப ம க ரி ம ச ரி ச க ரி ம க ம ரி க ரி ம க ரி ச சரி சரி க சரி க ம சரி க ம ப சரி க ம ப த ரி க ம ப த நி சரி க ம ப த நி ச த நி ச நி த ச நி த ப ச நி த ப ம ச நி த ப ம க ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச அப்படி பாடிட்டே போகலாம்.
அப்பா எனக்கு மூச்சு முட்டுது டாக்டர்.
ச ச ச க ரி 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 ம க க க ப ம ம ம த ப ப ப நி த த த ச நி நி ரி ரி த த த த நி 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 ப த த த ம ப ப ப க ம ம ம ரி க க க ச ரி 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 நி ச அப்படி பாடிட்டே போகலாம்.
எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்.
ஆமாம்,
அதாவது கரஹர பிரியா அப்படிங்கும்போது ஒரு எபிசோட்ல நிச்சயமா முடிக்கவே முடியாது. இன்னும் அழகான பாடல்கள், மழை வருது மழை வருது குடை கொண்டு வா, அதெல்லாம் இருக்கு. உங்களுக்காகவே கரஹர பிரியா மழை ஆரம்பமாகிருக்கு. இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்ல டாக்டர் நீங்க எங்களுக்காக இன்னும் நிறைய பாடல்கள் பாடி காமிக்கணும் டாக்டர்.
நிறைய பாட போகிறேன்.
ஆமா ஆமா,
டீகோடை பற்றி கேட்டீங்க. மகாராஜனில் வேணால் நம்ம டீகோட் பண்ணலாம், அடுத்த எபிசோடில் பண்ணலாம்.
எஸ் டாக்டர், அடுத்த எபிசோட்ல கரஹர பிரியா மழையில நனைய நீங்க ரெடியா இருங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை மீட் பண்றோம். அதுவரை நன்றி, வணக்கம்.